அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசி வெள்ளை கொத்துக்கடலையை வச்சு ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம கொத்துக்கடலையை ஃபஸ்ட்டு ஊற போடணும். நான் இன்றைக்கி வெள்ளை கொத்துக்கடலையில் தான் பண்ணுறேன். ஒரு டம்ளர் வெள்ளை கொத்துக்கடலையை வாஷ் பண்ணிவிட்டு அதில் தண்ணியை விட்டு ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த கொத்துக்கடலையை நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கு குக்கரில் கொத்துக்கடலையை அப்படியே அந்த ஊறின தண்ணியோடையே சேர்த்துடலாம். அந்த தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்கும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். கொத்துக்கடலை வேகிறதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு லேசாக அப்படியே கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் ஏற்றியாச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு விசிலும் போட்டுருவோம். மீடியம் ஃப்ளேமில் நாலுலேருந்து அஞ்சு விசில் வந்து ரெடியாகட்டும். இப்போது கரெக்டாக ஒரு ஃபோர்லேருந்து ஃபைவ் விசில் வந்திருக்கு. ப்ரெஷர் அடங்கியாச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். கொத்துக்கடலை எல்லாம் அருமையாக வெந்திருக்கு பாருங்கள். ஒரே ஒரு கொத்துக்கடலையை மட்டும் கையில் எடுத்து காட்டுறேன். இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்கணும்.
சென்னாவை நம்ம வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ இங்கே குக்கரில் எல்லாத்தையும் ஈஸியாக நம்ம ஒன் பாட்லேயே பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கோம். உள்ளே சேர்த்துடலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
பூண்டு போடலையா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகா போடுறது ஸ்கிப் ஆகிடுது. நான் காரத்துக்கு இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதில் ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், நீள நீளமாக உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் ஒரே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். தக்காளி பழத்தை சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி கொஞ்சம் சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். மிதமான சூட்லேயே வச்சுட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி கொஞ்சம் சாஃப்டாக வதங்கினதும் இதில் இந்த பொடிகள்லாம் ஆட் பண்ண போகிறோம் பாருங்கள். என்னென்னு பார்த்துடலாம். மஞ்சள் பொடி, ரெட் சில்லி பவுடர், தனியா பொடி, ஜீரக பொடி, கரம் மசாலா, கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இந்த பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாத்தோட சேர்த்து கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதோட கூடவே நம்ம தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் தனியாக உப்பு போட்டிருக்கோம், சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம இப்போ வேக வச்சுருந்த சென்னாவை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம்.
ரெண்டு நிமிஷத்துக்கு சேர்த்து கலந்து விட்டுப்போம். சென்னாவோடு சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம சாதம் சேர்க்கலாம். வேக வச்ச சென்னாவை தான் இதுக்கு நம்ம யூஸ் பண்ணணும். நல்லா சென்னா பாயில் பண்ணிவிட்டு அப்புறம் இதில் சேர்த்து பண்ணுங்கள். இப்போ இதில் நம்ம ரைஸ் சேர்க்கலாம். ஒரே ஒரு டம்ளர் சாதத்தை ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருந்தோம், அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் ஒரு டம்ளர் சாதத்துக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். ரெண்டரை டம்ளர் தண்ணியை உள்ளே சேர்த்துருவோம். ரெண்டரை டம்ளர் நம்ம தண்ணி சொல்லியிருந்தோம். சென்னா பாயில் பண்ணும்போது அதுலேருந்து தண்ணியை ஒரு ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம். இதோட கூடவே நம்ம ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கலாம். மொத்தமாக ரெண்டரை டம்ளர் தண்ணி. இப்போ இதை சேர்த்து கலந்து விட்டுப்போம். லேசாக ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். லேசாக கொதி வருது. இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுடலாம். ரெண்டு விசில் வரட்டும். குக்கரில் விசில் வர்றதுக்குள்ளே சைட் டிஷ்க்கு இன்றைக்கி நம்ம கேரட் ரைத்தா தான் பண்ண போகிறோம். ரெண்டு பெரிய சைஸ் கேரட்டை இந்த மாதிரி துருவி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துக்கலாம். ஜீரக ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் கெட்டியான தயிரை உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். உப்பு, ஜீரக பொடி, தயிர் எல்லாமே பைண்டாகி வரட்டும். சேர்த்து கலந்துக்கோங்க. ரைத்தாவை நம்ம அப்படியே கூட சர்வ் பண்ணலாம். ஆனால் சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம் கடாயில். கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காயம், குட்டியாக ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை கலந்து விட்டுக்கலாம். தாளிச்சதை அப்படியே நம்ம இந்த ரைத்தால ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ரைஸுக்கு ஏற்ற சைட் டிஷ் கேரட் ரைத்தா தயாராயாச்சு. ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். நம்மளோட ரைஸ் சூப்பராக ரெடியாக இருக்குது. லாஸ்ட்டாக இதில் ஒரு ஸ்பூன் நெய் அப்படியே மேலாக சர்வ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கிளறி விடலாம். நெய் வாசனையோட சூப்பராக இருக்கும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடியில் பாருங்கள், அந்த சென்னாவோட ரொம்பவே பர்ஃபெக்டாக கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்மளோட அருமையான சென்னா ரைஸ் ரெடி. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்டியாக சிம்பிளாக வெறும் ஒன் பாட்டில் செய்யக்கூடிய சென்னா ரைஸ், அதுக்கு சைட் டிஷ்க்கு கேரட் ரைத்தா. கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.